Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
திமுக தலைவரின் பிறந்தநாளை இந்த ஆண்டு சிறப்பு வாய்ந்த பெரும் விழாவாக கொண்டாட வேண்டும் என்று திருவள்ளூர் மத்திய மாவட்ட திமுக ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. திருவள்ளூர் மத்திய மாவட்ட திமுக சார்பில் மாநகர, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர் செயலாளர்கள், மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் திருவள்ளூர் அடுத்த காக்களூர் பைபாஸ் சாலையில் அமைந்துள்ள RM guest ஹவுஸில் நடைபெற்றது. மாவட்ட அவைத்தலைவர் மா. ராஜி தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்தில் பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான ஆ. கிருஷ்ணசாமி, தலைமை செயற்குழு உறுப்பினர் கே. ஜே. ரமேஷ், மாநில மாணவரணி இணை செயலாளர் ஜி. ஜெரால்ட், மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் பிரபு கஜேந்திரன், மாவட்ட துணைச் செயலாளர்கள் V. J. Srinivasan, S. Jayabalan, Gayathri Sridhar, மாவட்ட பொருளாளர் ப. நரேஷ்குமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் த. Ethiraj, G. Rajendran, G. Vimal Varshan, M. Muthamizhselvan, V. Kumar, J. Mahadevan, Kanchana Sudhakar, S. Shankar ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக ஒன்றிய செயலாளர் ஆ. ஜெயசீலன் வரவேற்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளரும் தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சருமான ஆவடி சாமு நாசர் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது திமுக தலைவரின் பிறந்த நாளை இந்தாண்டு மிகுந்த சிறப்பு வாய்ந்த பெரும் விழாவாக, சாதனைகளின் திருவிழாவாக பொதுமக்களின் நலம் பயக்கும்படி கொண்டாடப்பட வேண்டும். திமுக கொடிகளை ஏற்றி மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்கி தலைவரின் மகத்தான சாதனைகளை எடுத்துரைக்க வேண்டும். படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு தேவையான நோட்டு புத்தகம் உள்ளிட்ட கல்வி உபகரணங்களை வழங்க வேண்டும். அறுசுவை உணவுகளையும் வழங்கி பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட வேண்டும் என அமைச்சர் நாசர் பேசினார். இதில் மாநகர, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர் செயலாளர்கள் சன் பிரகாஷ், புஜ்ஜி ராமகிருஷ்ணன், தேசிங்கு, ப. ச. கமலேஷ், G. R. Thirumalai, சே. பிரேமானந்த், NEK மூர்த்தி, தி. வை. ரவி, மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள் A. J. Paul, G. S. Sangeetha, Nathampedu Jegalakshmi Sekar உள்பட கழக நிர்வாகிகள், அணிகளின் துணை அமைப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.